வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ஷார்ப்பில் Escape Sequence பற்றியும் CommentLine பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங்கில் எஸ்டிஆர் அப்படின்றது ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து nothing is impossible, everything is possible அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இதை வந்து நான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். இதை நான் ரன் பண்ணி பார்க்குறப்ப control F five, so run பண்ணி பார்த்தோன்னா என்ன வருது, nothing is impossible, everything is possible அப்படின்னு வருது. ஸோ இப்போ வந்து நத்திங் is இம்பாசிபிள்ங்கிறது ஃபஸ்ட்டு வரணும், எவ்ரி திங் is பாசிபிள்ங்கிறது செகண்ட் லைனில் வரணும் அப்படின்னு நினச்சின்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்லாஷ் என் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா உங்களுக்கு நியூ லைன் ஒன்று வரும். ஸோ ஸ்லாஷ் என் கொடுக்குறனால எனக்கு எப்படி வரும், nothing is impossible, everything is possible அப்படின்னு சொல்லி வருது. இதே வந்து ஸ்லாஷ் என்னுக்கு பதிலாக ஸ்லாஷ் டி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டேப் அளவுக்கான ஸ்பேஸ் இருக்கும். ஸ்லாஷ் என்னுங்கிறது நியூ லைனுக்காக கொடுக்கறது, டேபுக்கு கொடுக்கறது ஸ்லாஷ் டி அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த நத்திங் is impossible வந்து ஒரு சிங்கிள் கோட்ஸ்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா இப்போ சிங்கிள் கோட்ஸ் ஒன்று கொடுத்துட்டு ஒரு சிங்கிள் கோட்ஸ் இங்கே கொடுக்குறப்ப ஸோ இதை நான் வந்து ரன் பண்ணி பார்க்குறேன்னா ஸோ அது மாதிரி சிங்கிள் கோட்ஸு வருது. இதை நான் டபுள் கோட்ஸில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா ஸோ இப்போ வந்து இந்த டபுள் கோட்ஸ் கொடுக்குறப்ப ஸோ என்ன திங்க் பண்ணும் சிஸ்டம் லெவலில் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல டபுள் கோட் ஸ்டார்ட் ஆகி இந்த இடத்துல டபுள் கோட்ஸ் எண்ட் ஆகுதுங்கிற மாதிரி சிஸ்டமோட திங்கிங் இருக்கும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ நான் அதுக்கு என்னென்னா இந்த ஸ்லாஷ் சிம்பிள் முன்னாடி போட்டு ஸோ அந்த இடத்துல நான் டபுள் கோட்ஸ் கொடுத்தேன்னா ஸோ இதை கரெக்டாக எடுத்துக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா so nothing is impossible with double கோட்ஸோட நமக்கு வருது. ஸோ அதே மாதிரி இதில் வந்து இன்னொரு இது என்னென்னா இந்த ஸ்லாஷ் இல்லாமல் என்ன பண்ணுறேன், வெறும் ஸ்லாஷ் மட்டும் எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் என்ன நினைக்கிறேன், இந்த ஸ்லாஷ் மட்டும் எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸோ எரர் தான் வருது. ஸோ வெறும் இந்த ஸ்லாஷ் நடுவில் போடும்போது எரர் வருது. ஸோ அந்த ஸ்லாஷ் பிரிண்ட் ஆகணும்னா டபுள் டைம் ஸ்லாஷ் போட்டோம்னா நமக்கு வந்து ஸோ அந்த ஸ்லாஷ் வந்து நமக்கு பிரிண்ட் ஆகும். இது ஓகே. இதே வந்து இப்போ வந்து ஒரு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சி கொலனில் இந்த பர்டிகுலர் பாத் அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்கணும் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா சி கொலன் அதில் வந்துட்டு மேபி டாக்குமெண்ட், ஸோ அதில் இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதாவது டிஎக்ஸ்டி டாட் டிஓசி ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். ஸோ இது ஒரு ஃபைலு. ஸோ சியில் டிஓசியில் டிஎக்ஸ்டி டாட் டாக்குங்கிறது ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன். பட் இதையும் நான் வந்து அந்த மாதிரி நம்ம ஸ்லாஷ் போட்டிருக்கனால இந்த இது வந்து எரர் உங்களுக்கு காமிக்குது. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வரும்போதும் நம்ம டபுள் டைம் ஸ்லாஷ் யூஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து அவுட்புட்டில் ஸோ சிங்கிள் ஸ்லாஷாக வரும். ஸோ இது இல்லாமல் இதுக்கு நம்ம ஆல்டர்னேட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நான் சிங்கிள் ஸ்லாஷே கொடுத்து கொடுத்து தான் அது அப்படியே வரணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஃப்ரண்ட்டில் அட் சிம்பிள் போட்டேன்னா நம்ம இந்த டபுள் கோட்ஸ்குள்ளே என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோமோ அது அப்படியே உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ இது இந்த மாதிரி வந்து நம்ம எப்படி வேணுமோ அந்த ஃபார்மேட் பண்ணிக்கிறதுக்கு ஸ்லாஷு, இந்த slash N, slash T, so இந்த மாதிரி கான்செப்ட்லாம் Escape Sequence அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ Escape Sequence நிறைய இருக்குது. ஸோ இது நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். Escape sequence and C sharp அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு இல்லை செகண்ட் இதில் வந்து எம்எஸ்டிஎனோடது வரும். ஸோ எம்எஸ்டிஎன் வந்து மைக்ரோசாஃப்டோட சைட்டு. ஸோ அதில் நம்ம கிளிக் பண்ணோன்னா ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா Escape Sequence என்னென்ன இருக்குது. So slash A slash B, so அது மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம பார்த்தது வந்து ஸ்லாஷ் என் வந்து நியூ லைன் வரதுக்கு, ஹரிசாண்டல் டேப் வர்றதுக்கு ஸ்லாஷ் டி. ஸோ இதே மாதிரி வெர்டிக்கல் டேப் வரணும்னா ஸ்லாஷ் we use பண்ணுறோம். ஸோ அது நம்ம பார்த்ததுலேயே டபுள் கோட்ஸு, சிங்கிள் கோட்ஸுக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. ஸோ என்ன இதே மாதிரி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் வந்து கமெண்ட் வந்து CommentLine கொடுக்கறதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ எஸ்டிஆர் ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுல இது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு நான் வந்துட்டு சும்மா மேலே ஒரு CommentLine கொடுத்துக்கணுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எஸ்டிஆருங்கிறது வந்து இங்கே ஸ்ட்ரிங் அப்படின்றது ஒரு டேட்டா டைப்பு அப்படின்னு நான் வந்து மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா டேட்டா டைப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த டபுள் ஸ்லாஷ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த டபுள் ஸ்லாஷை வந்துட்டு அது என்னன்னா CommentLine எடுத்துக்கும். ஓகே, ஸோ அதே வந்துட்டு not only இந்த இடத்துல தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ இந்த இதே வந்துட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். பட் சிஸ்டம் வந்து அந்த கம்பைல் டைமில் இதில் என்ன கொடுத்தாலும் அதெல்லாம் எடுத்துக்காது. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு நம்மளோட ஐடென்டிஃபிகேஷனுக்காக தான் இந்த லாஜிக் கொடுக்குறோம். ஓகே, இதுவே நான் மல்டி லைனில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஸ்லாஷ் ஸ்டார் அப்படின்னு போட்டு நம்ம என்ன கமெண்ட்டை கொடுக்கணுமோ, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ரைட் லைன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டு டிஸ்பிளே அவுட்புட் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். ஸோ இதை வந்து நான் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஸ்டாரு ஸ்லாஷ் அப்படின்னு சொல்லி நான் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மல்டி லைனாக நம்ம கொடுக்கறதுக்காக கொடுக்கறது. ஈவன் இன்னும் இங்கன்னா இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா CommentLine இருக்கும். நான் இப்போ இதை செலக்ட் பண்ணிவிட்டு இதை கமெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணணும். ஓகே, ஸோ CommentLine நமக்கு எக்ஸிக்யூட் ஆகாத அந்த லைனு எரர் இருந்தாலும் உங்களுக்கு ஷோ ஆகாது. ஸோ இது வந்து நம்மளோட ஐடென்டிஃபிகேஷனுக்கு மட்டும்தான். இது இல்லாமல் நான் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு, அதாவது இந்த கிளாஸுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு எக்ஸ்எம்எல் இது மாதிரி ட்ரிபிள் டைம் இது மாதிரி கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக சம்மரி அப்படின்னு சொல்லிட்டு இதில் இதாகும். இதுக்குள்ளே நம்ம என்ன கமெண்ட் கொடுக்குறோமோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நான் வந்து டெஸ்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அப்படின்றது இந்த கிளாஸுக்கான ஒரு டூல் டிப் மாதிரி. இப்போ பாருங்கள், ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறப்ப இங்கே என்ன வருது அப்படின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வருது. ஸோ நாங்கள் என்ன கொடுக்குறோனோ, ஓகே, டெஸ்ட்டு டு கிவ் கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நான் இங்கே கொடுக்குறேன். இப்போ நான் போயிட்டு அதே மாதிரி ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, ஸோ அந்த ப்ரோக்ராம் மேலே வச்சோன்னாவே டெஸ்ட் டு கிவ் கமெண்ட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து இப்போ எப்படின்னா ஜென்ரலாக ஒரு சிங்கிள் லைனுக்கு வந்து டபுள் ஸ்லாஷ் யூஸ் பண்ணுவோம். ஸ்லாஷ் ஸ்டார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப மல்டி லைன் இதாகும். ட்ரிபிள் ஸ்லாஷ் கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த கிளாஸு இந்த மாதிரி இதுக்கு உங்களுக்கு கமெண்ட் கொடுக்கறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட் பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.